டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்திய ஒன்றிய அரசுக்கு அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளன. அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக இந்திய ஒன்றிய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நேரில் சந்தித்து இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோரிக்கை மனு ஒன்றை அளித்திருக்கிறோம். மீண்டும் இந்திய ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம், இந்த திட்டத்தை முற்றாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். பல்கலைக்கழக மானியக் குழு அண்மையில் வெளியிட்டிருக்கிற புதிய விதிகள் மாநில உரிமைகளை பறிப்பவையாக உள்ளன. உயர் கல்வி அனைத்தையும் இந்திய ஒன்றிய அரசு தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய விதிகளை கொண்டிருக்கிறது. துணைவேந்தர் நியமனம், பேராசிரியர்கள் நியமனம் போன்றவற்றில் மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்ற நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உண்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக அந்த விதிகளை திரும்ப பெற வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். மேலும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தீவிரமாக தேர்தல் பணி ஆற்றும் என்பதையும் தெரிவித்துக் அண்மை காலமாக பெரியார் அவர்களின் மீது ஆதாரம் இல்லாத அவதூறுகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருகின்றன. நீண்ட காலமாகவே சங் பரிவார்கள் இந்த சதி வேலைகளை செய்து வருகிற சூழலில் மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் அரசியல் செய்யும் அமைப்புகளும் பெரியாரை குறிவைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. சீமானவர்களின் பேச்சு நாகரிகத்தின் எல்லையை மீறியதாக இருக்கிறது, குதர்க்கவாதமாகவும் இருக்கிறது. அவர் பேசுகிற அரசியலுக்கே அது எதிராக போய் முடியும். தேசிய அளவிலான மதவழி தேசியம், இந்திய அளவில் பேசப்படுகிற மதவழி தேசியம், பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங் பரிவார்கள் பேசுகிற மதவழி தேசியம்தான் மொழிவழி தேசியத்தின் முதன்மையான எதிரியாக இருக்க முடியும், தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரியாக இருக்க முடியும். அதை விடுத்து தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமது இறுதி மூச்சு வரையில் தீவிரமாக களப்பணி ஆற்றிய தமிழ்நாட்டு மக்களின் பெருமதிப்புக்குரிய சமூக நீதியின் தேசிய அடையாளமாக இருக்கிற தந்தை பெரியார் அவர்களை கொச்சைப்படுத்துவது ஏற்புடையதல்ல. இந்த போக்கை அவர் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
பெரியார் பேசுவாரா? ஆதாரத்தை.
அண்ணாமலை ஆதரிக்கிறார் என்றால் அதிலிருந்து அவர்கள் பேசுகிற அரசியல் எத்தகையது என்பதை சீமானவர்களே புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலை ஆதரிப்பார், அண்ணாமலையை சார்ந்த சங் பரிவார்கள் ஆதரிப்பார்கள். அந்த அரசியலைத்தான் இவர் பேசுகிறாரா என்பதை இவரே சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். பெரியார் தமிழ் மீதும் தமிழ் மக்களின் மீதும் கொண்டிருந்த அக்கறையின்பால் சில விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அதில் புதுமை இல்லை, அறிவியல் சொற்கள் உள்வாங்கப்பட வேண்டும், இன்னும் தொன்மை காலத்து சொற்களே இருக்கின்றன என்று தமிழின் தொன்மையை குறிப்பதற்காக, காட்டுமிராண்டி காலத்திலிருந்து தமிழ் பேசப்படுகிறது என்கிற தொன்மையை பேசுவதற்காக, அதுதான் அறிவியல் பூர்வமான பார்வை, தொன்மையை பேசுவதற்காக பெரியார் அதை குறிப்பிட்டிருக்கிறார். அது காலத்திற்கு ஏற்ப, நவீன அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ப, தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப புதிய புதிய சொற்களை உள்வாங்கிக் கொண்டு வளர்ச்சி பெற வேண்டும், வலுப்பெற வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்பில் அவர் சொன்னதை தவறாக திரித்து பேசுகிறார். பெரியாருடைய தியாகத்தை கொச்சைப்படுத்துகிறார். இது ஏற்புடையதல்ல.